மலை போல துயரென்றாலும் மனதினிலே இருளென்றாலும் மானமெல்லாம் அழிந்திருந்தாலும் மதிமயங்கி போனாலும் கலங்காதிரு மனமே, களிப்பூரும் தினமே, கடமை செய்யும் கணமே, கவலை யாவும் பறந்திடுமே. கலங்காதிரு மனமே, களிப்பூரும் தினமே, கடமை செய்யும் கணமே, கவலை யாவும் பறந்திடுமே. தோல்விகள் பல நேர்ந்தாலும் சூது உன்னை சூழ்ந்தாலும் துணிவுடனே நீ நடந்தால் துன்பம் யாவும் விலகிடுமே. கலங்காதிரு மனமே, களிப்பூரும் தினமே, கடமை செய்யும் கணமே, கவலை யாவும் பறந்திடுமே. யார் தயவும் தேவையில்லை, எவரும் உனக்கு உதவியில்லை, உன் திறமை உனக்குண்டு, உன்னை வெல்வார் இங்கில்லை. யார் தயவும் தேவையில்லை, எவரும் உனக்கு உதவியில்லை, உன் திறமை உனக்குண்டு, உன்னை வெல்வார் இங்கில்லை. தவறுகள் பல நேர்ந்தாலும் தடைகள் பல சேர்ந்தாலும் தவறாமல் நீ உழைத்தால் தன்னாலே விலகிடுமே. கலங்காதிரு மனமே, களிப்பூரும் தினமே, கடமை செய்யும் கணமே, கவலை யாவும் பறந்திடுமே. கடமை செய்யும் மாந்தருக்கு கடவுள் என்றும் தேவையில்லை, உள்ளத்திலே துணிவிருந்தால் உனக்கு துணை நீதானே. கடமை செய்யும் மாந்தருக்கு கடவுள் என்றும் தேவையில்லை, உள்ளத்திலே துணிவிருந்தால் உனக்கு துணை நீதானே. படிப்பறிவு போதாது, பட்டறிவு பெற வேணும், நிலை மாறும் மனிதரை நீ நிறைமதியால் வென்றிடனும். கலங்காதிரு மனமே, களிப்பூரும் தினமே, கடமை செய்யும் கணமே, கவலை யாவும் பறந்திடுமே.
தலைமொழியாம் தமிழ்மொழியின் பெருமைதனை போற்றிடனும். தருக்கர்களின் சூதினை வென்று தன்மானம் காத்திடனும். தலைமொழியாம் தமிழ்மொழியின் பெருமைதனை போற்றிடனும். தருக்கர்களின் சூதினை வென்று தன்மானம் காத்திடனும். உலகினிலே உன்னாடு உயர்ந்ததென உணர்வாய் நீ. உளுத்தர்களின் பகை சாய்த்து உன் தேசம் காத்திடுவாய். கலங்காதிரு மனமே, களிபூரும் தினமே, கடமை செய்யும் கணமே, கவலை யாவும் பறந்திடுமே. தோல்விகள் பல நேர்ந்தாலும் சூது உன்னை சூழ்ந்தாலும் துணிவுடனே நீ நடந்தால் துன்பம் யாவும் விலகிடுமே. கலங்காதிரு மனமே, களிபூரும் தினமே, கடமை செய்யும் கணமே, கவலை யாவும் பறந்திடுமே. கவலை யாவும் பறந்திடுமே. கவலை யாவும் பறந்திடுமே. உன் கவலை யாவும் பறந்திடுமே.